மணி, என்ன பம்முற? என்ன செய்ய போகிற இப்போ? ஆ, என்ன செய்ய போகிற இப்போ? பம்மிக்கிட்டு இருக்க. இல்லவா? ஓடியோ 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 ஓடியோ, இங்கே வா. பத்து கிலோ போகிற ஏன் இப்போ? மணி, குருவி கத்துற சத்தம் கேட்குதா? என்ன தன்னந்து பார்த்துட்டு நிற்கிற? மணி, வா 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 வா, இங்கே ஓடியா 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 ஓடியா. மியாவ். மணி, மணி வா, சுற்றி பார்ப்போம், வா சுற்றி பார்ப்போம், வீட்டை சுற்றி பார்ப்போம், ஓடி வா. ஏம் பேம் உச்சம்மாய், உச்சம்மா, உச்சம்மா, என்ன செய்கிற உச்சம்மா? சோகமாக தூங்குற? மணி, மணி, கோழி பிடிக்கக்கூடா, கோழி பிடிக்கக்கூடா. மணிக்குட்டி, கோழியை பிடிச்சிடாதே. ஏய், கோழி குஞ்சு பிடிக்கக்கூடா மணி. மணி, அடி விழ போகுது மணிக்கு இப்போ. தாய் மணிங்க வா, ஓடி வாங்க. மணி, கோழி பிடிக்கக்கூடாது, கொத்து விழ போகுது. தாய் மணி, சொல்லு பேச்சு கேட்க மாட்டியா மணி? கோழி குஞ்சு பிடிக்க போகக்கூடா.